ஒண்ணு இன்னும் ஒண்ணுதான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு அடுத்த இதுலயும் கண்டுபிடிச்சி ரெக்கார்ட் பண்ணணும். கேமரா ரெக்கார்ட் பண்ணிட்டா முடிஞ்சது வேலை. இந்த ஃப்ளோரை மட்டும் நல்லா தேடணும்டா. என்னடா இது லைட்டு ஃப்ரெண்ட்ஸ் பேய் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. Door mat clear, T V clear. இன்னைக்கு விளாடும்போது அந்த டிவி எரரே வரல, டிவியில ஓடின்னு இருக்கும். ஃப்ளோர் காஷனு ஏனி ஓகே டோக்கர். போன வாட்டி இந்த ரத்தக்கரை வரும்போது தானே வேற ஏதோ ஒன்று மிஸ் பண்ணோம். செயின் டோரு, செயின் டோர் இருக்கா? டோர்ல செயின் போட்டிருக்கா பாரு.
நான் அதான் என்ன பச்சை சரின்னு
ஆ அப்படியே தான் விட்டோம். ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா.
அந்த பக்கம் போவே
ஏய் சரி, என் சைடு சிகரெட் துண்டு எக்ஸ்ட்ரா இருக்கு. மேட்ல ஒண்ணு கிடக்கு, இங்க ஒண்ணு கிடக்கு, எக்ஸ்ட்ரா இருக்கு. ரெண்டு துண்டு.
தம்பி சிகரெட் துண்டுலாம் இதான்.
டேய் ரெண்டு துண்டு எக்ஸ்ட்ரா இருக்குடா. எக்ஸ்ட்ராவா விழுந்திருக்கு இல்லாத இடத்துல எப்பயும் இல்லாம இதோ பாரு. உன் காலு கீழ ஒண்ணு, இங்க மேட்ல ஒண்ணு. இது எப்பயுமே இருக்காது.
இல்ல அது எப்பயுமே சிகரெட் துண்டுலாம் ஒரு அனாமலியா பார்க்க கூடாதுடா.
டேய் எல்லாம் அனாமலி தான்டா. நவுற சேர் லைட் லைட்
சிகரெட் துண்டு பேய் சிகரெட் துண்டா பிடிச்சி போடுது
மூடு சேரு எல்லாமே தான்டா அனாமலி. அப்படிதான்டா வந்துச்சு. ஆப்ஜெக்ட் கூட தான்டா வந்துச்சு.
என்ன கேளு.
சரி விட்டா ஒரு இடையா போயிடும்டா, ஒரு இடையா போயிடும்டா விட்டா.
சிகரெட்லாம்
சரி, சரி வேற எதுனா இருக்கான்னு பாரு. ரத்தக்கரை
அந்த பக்கம்
எனக்கு அது ஒண்ணுதான், மத்தபடி எதுவும் இல்லை. ஏன்னா எப்ப எந்த எந்த ஆட்டத்துலயுமே அது அங்க விழுந்து கிடந்தது இல்லை. சரிவா?
சிகரெட் துண்டு அனாமலியா இருக்கு வெளியே இல்லை.
சரி அழுத்து அழுத்து பார்ப்போம் என்னன்னு பாத்துருவோம். உள்ள தள்ளுறா, உள்ள வந்து நில்றா. அழுத்தே, நீயே அழுத்து.
மட்டும் வந்து நின்று அது
தள்ளி, ஏய் தள்ளி நில்றா திவாகரு. அப்புறம் வெளில வந்துட்டுனா என்னடா பண்றது? உள்ள லைட்டா தள்ளுறா. அவ்வளவுதான்டா. துண்டு வரக்கூடாது, வந்தா முட்டிட்டு போயிடும்.
அப்படியே சொன்ன சிகரெட் துண்டு இல்லை.
உம் வரல வரல. அது எந்த ரவுண்டுமே இல்லாம இந்த ஒரு ரவுண்டு தான்டா அப்படி வந்துச்சு. கரெக்டா கன்ஃபியூஸ் ஆகணும்னே வச்சிருக்கானுங்க போல. சரி மொத்தமா மொத்தமா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணோம். இந்த வாட்டி அதே இது வரலடா. ச்சே, அப்படியே வரும்னு நினைச்சேன். மேல ஃபேஸ் வரல. கேமரா, ஏய் கேமரா இருக்கா? கேமரா கரெக்டா இருக்கு. எல்லாத்தையும் போடு. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணு. ஒரு ஏன்னா நமக்கு எது அனாமலி எதுவும் தெரியாது. புதுசு புதுசா இருக்கு பாரு எல்லாம் மாதிரி. மொத்த இடத்தையும் ரெக்கார்ட் பண்ணுங்கடா. திவாகர் நீ அந்த சைடு ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணு.
ம். ம்.
மொத்தத்தையும் ஒரு சின்ன பீஸ் சின்ன பொருள் கூட விடாம ரெக்கார்ட் பண்ணு. அப்பதான் கதவு திறக்கும். நான் செங்கலை வச்சு அடிச்சு போடுவானுங்க. மட்டும் கரெக்டா முடிச்சுட்டா போதும். என்னடா டொம் டொம்னு சவுண்ட் கேக்குது, பேய்கள் வருதா? வந்திருக்கு பொருள் எல்லாம் இங்க நவுந்திருக்கு, எக்ஸ்ட்ரா பாக்ஸ் எல்லாம் வந்திருக்குடா இங்க. மொத்தத்தையும் இங்க ரெக்கார்ட் பண்ணிடுறேன். எதுக்கும் நீங்களும் ஒரு வாட்டி இங்க ரெக்கார்ட் பண்றீங்கடா. இங்க நிறைய பொருள் வந்திருக்கு, பொருள் நிறைய நவுந்து கிடக்கு. இங்க இருந்து பாதி இதை காணோம். Welcome மேட்டு. இந்த பாக்ஸ் எல்லாம் ரெக்கார்டு. ஓகே, அங்க ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாரும் எல்லாரும் ஒரு வாட்டி ஃபுல்லா எடுத்தாச்சுல்ல? போய் கதவுல கை வைக்கலாமா?
இப்போ
இரு. இருடா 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 இரு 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 வரேன். நான் திறக்கிறேன். அவ்வளவுதான்டா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஓடுங்க. ஒரு வழியா முடிச்சிட்டோம். லோக்கல் லோக்கல் போலீஸ் கிட்ட நம்ம கண்டுபிடிக்கப்பட்டோம். Anomaly detection facility. ஓ, எல்லாரையும் புடிச்சிட்டாங்கடா. நம்ம பார்த்த எல்லா பேயும் புடிச்சு வச்சிருக்காங்க. குட்டி சாத்தான், இந்த கிளிச்சு பேய், தலை, எட்டி எட்டி பாக்குற பேய், பச்சரு.
முடிஞ்சிச்சா?
ம், ஜெயிச்சிட்டோம். நம்ம வின்னு எப்படி வந்திருக்கே? பதிமூணு நிமிஷமா? பதிமூணு நிமிஷத்துல முடிச்சிருக்கோம். ஓகே, எனக்கு ஸ்கோர் நாலு, உனக்கு ஸ்கோர் அஞ்சு. ஓகே ஓகே, முடிச்சுக்கலாம்.